வெயில் காலத்துல டெய்லி ஒரு மணி நேரம் கரண்ட் வந்து போயிடுதுங்க. மழை காலத்துல தான் ரெட் அலர்ட்டு, மழை பெய்யுதுன்னு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கரண்ட் போயிடும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் நம்ம இருட்டுல எல்லாம் சமைச்சுக்கிட்டு. இப்ப பார்த்தா வெயில் காலத்துலயும் கரண்ட் போயிடுது. ஆனா நம்ம மாடியில நல்ல செடிகள்லாம் இருக்கிறதுனால காத்தோட சேர்த்த செடிகளின் பச்சை பசுமை வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வாங்க ஏதாவது வீடியோ எடுப்போம், அப்படியே அறுவடையும் நிறைய இருக்கு மாடியில அப்படின்னு சொல்லிட்டு கேமரா உமனை வந்து கூப்பிட்டு வந்தாச்சு. ஆஹ் மத்தியானம் வந்து நான் மாடி தோட்டத்துல கொத்தரங்காய் நல்லா அறுவடை பண்ணுங்க. ஆஹா, நல்லா வேர்த்த இடத்துல எல்லாம் காத்து போறது சந்தோஷமா இருக்குது. அப்படியே கீழே குமிங்கி அப்படியே புழுங்குது. ஆஹ் என் பையனையும் கூப்பிட்டேன், அவர் வரல. தினமும் ஒரு ரெண்டு மணி நேரங்க மாடி தோட்டத்துல ஒரு பத்து இருபது தொட்டியை வச்சுட்டு அந்த காத்துல வந்து அப்படியே உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குளு குளுன்னு அப்படியே ஆத்தங்கரை காத்து மாதிரி முகம்லாம் செழிப்பா இருக்கும். சரி, hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நம்ம வந்ததை விட்டுட்டு வேற எதையோ இயற்கையான காத்துல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல நிறைய அறுவடை வந்து காத்திருக்கு. அதுல முதல்ல வந்து சிவப்பு வெண்டைக்காய், சூப்பரான சிவப்பு வெண்டைக்காய். இந்த சம்மர்ல பாத்தீங்களா ஒரு வெண்டைக்காவே கை சைஸுக்கு வருது. இதே இந்த மழை காலம் பனி காலத்துல எல்லாம் பாதிதான் வரும், சிலது வந்து ஒரு மாதிரி முட்டிக்கிட்டு போயிடும். இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். ஆஹ் வெண்டைக்காய் வந்து நல்லா வருதுங்க. அதனால இங்க ஒரு மிளகா இருக்கு, நான் அதை அறுவடை பண்ணிக்கிறேன். ஆஹ் அதனால நான் என்ன பண்ணேன், நல்லா விதை வச்சிருக்கேன் பாருங்க, காட்டுங்க, கீழே காமிங்க, இது பாருங்க வெண்டைக்காய் விதை வச்சிருக்கேன். இது வந்து வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து கிருணிப்பழம், அதை காமிங்க. அதுவும் வந்து வெண்டைக்காய் விதை தான். காமிங்க, ஏதோ இருக்கு பாருங்க, கிட்ட காமிச்சாதானே தெரியும், தூரத்துல இருந்தே எடுத்தா எப்படி தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு நான் ஒரு அப்டேட் காமிக்கிறேன். இது காமிங்க, இது தர்பூசணி. நான் எவ்வளவோ செடி வளர்க்குறேன், ஒரு ஏழுல இருந்து எட்டு. இப்பதான் ஒண்ணு இவ்வளவு பெருசுக்கு அந்த கை சைஸ்க்கு கிருணி பழம் சைஸ்க்கு வந்திருக்கு. இந்த மாதிரி அது ஒரு ரெண்டு மடங்கு வந்தாலும் எனக்கு ஓகே தான். இல்ல நான் இவ்வளவு பெருசு தான் வருவேன் மாடி தோட்டத்துல, இதுல இருந்து ஒரே ஒரு ரெட் கலர்ல ஒரு பீஸ் கிடைக்கும், அதை மட்டுமே நீங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னாலும் என்னன்னு நம்மளுக்கு <laughs> தெரியல. சரி வாங்க, வெண்டைக்காய் எங்கெங்க இருக்குது நம்ம அப்படியே போவோம். திரும்புங்க, இதோ ஒரு வெண்டைக்காய் இருக்கு பாருங்க, பச்சை வெண்டைக்காய். சில நாள் ஊருக்கு போயிடுறோம் பாத்தீங்களா, அப்ப வந்து சில வெண்டைக்காய் முத்தி போயிடுது. அதை வந்து நான் விதைக்கு விடுவேன். ஆஹ் விதைக்கு விட்டுட்டு இங்க ஒரு தக்காளி இருக்கு. தக்காளிலாம் ரொம்ப மோசம், இதை காட்டுங்க, புடுங்கியே போட்டுறணும் போல இருக்கு, அவ்வளவு கோவம் வருது. பெருசு பெருசா வந்த தக்காளிலாம் குட்டி குட்டி குட்டியா வருது, அதனால வெயில் வந்து தாங்க முடியல. இங்க பாருங்க, மேக்சிமம் இது, அப்படி இல்லைன்னா இந்த சைஸ், இவ்வளவுதான். அப்படியே விட்டு பார்க்கலாம். ஒரு மாசம் கழிச்சு ஜூன்ல மழை பெய்யும். இந்த தக்காளி காட்டுங்களேன், அப்டேட் போடுறேன்னா. இந்த செடி நல்லா இருக்குல்ல பார்க்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இப்ப இதுல தக்காளி வரல சரியா அப்படின்னா விடலாம். ஒரு ஒரு மாசம் கழிச்சு மழை பெய்யும் பாத்தீங்களா, அப்ப வந்து சூப்பரா நம்மளுக்கு தக்காளிகள் கிடைக்கும். இங்க ஒரு வெண்டைக்காய் இருக்கு பாருங்க, வாங்க. இது ஒரு பெரிய வெண்டைக்காய்.
அடிக்கிற வெயிலுக்கு வெண்டைக்காவை வச்சு என்ன ரெசிபினா மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், தயிர் சாப்பாடு, இதை தான் வந்து செய்ய போகிறோம். ஆல்ரெடி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மாடியில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் செடியில் கிட்ட காமிங்களா, பூச்சி இருக்குது இலையில, எவ்வளோ பூச்சி பார்த்தீங்களா? சோகத்துலேயும் சோகம், உச்சக்கட்ட சோகம். எவ்வளவோ நாற்றுகள் வாங்கி வச்சு கோடை மழையில பயங்கரமா எல்லாம் வளர்ந்துச்சு. ஆனா என்னன்னா இந்த மாதிரி பூச்சி பிடிச்சி எட்டுல இருந்து ஒன்பது செடி புடுங்கி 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 கீழே போட்டுடுச்சு. ஆஹ் நம்ம கஷ்டப்பட்டு வளர்ப்போம், மண்கலவை தயார் பண்ணி வைப்போம். கடைசியில பார்த்தா இந்த மாதிரி ஒரு நிலமைனா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் சோகத்துலேயும் சோகம், உச்சக்கட்ட சோகம்னு. சம்மர்ல இந்த மாதிரி நிறைய நடக்குங்க. இப்போ தக்காளிக்கு ஒரு கதை சொன்னேன் பார்த்தீங்களா? தக்காளி நாற்றுகள்லாம் இருபத்தஞ்சு நாற்றுகள் கிட்ட நான் விட்டேன். இருபத்தஞ்சு நாற்றுகள் கிட்ட விட்டு வச்சு இதுக்கு முன்னாடி ஒன்று காமிச்சேன் பாருங்க, அந்த மாதிரிதான் ஏதாவது ஒன்று நல்லா வருது. ஆஹ் ஒரேடியா நம்மளுக்கு துரோகம் நடந்தா கஷ்டமா இருக்கும். அதாவது ஒரு பத்து செடி தக்காளி செடி வச்சோம்னா ஒரு ரெண்டுக்கு ஏதோ பிரச்சனைனா பரவாயில்ல, மிளகாலாம் நல்லா வருது, வெண்டைக்காய் மிளகாலாம் அந்த மாதிரி ரெண்டுக்கு பிரச்சனைனா பரவாயில்ல. இருபது தக்காளி செடினா பன்னெண்டுமே மோசம், இருபது கத்திரிக்காய் செடினா பதினஞ்சு மோசம், ஒண்ணுதான் நல்லா வருது. அதுலயே கத்திரிக்காய் உருப்படியா வரமாட்டேங்குதுன்னா நம்ம வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. இதெல்லாம் பீர்க்கங்காய் கொடி, அது போது பீர்க்கங்காய் வரும், கொத்தரங்காய் வரும். மத்தியானம் கூட கொத்தரங்காய் யாராவது தயிர் சாப்பாடுலாம் நாங்கள் நல்லா போட்டு சாப்பிட்டோம். கூடிய விரைவில் அதிர்ச்சிகரமான ஒரு ஷார்ட்ஸ் நான் ஒன்று ஷேர் பண்றேன் உங்களுக்கு. அது இந்த அவரைக்காவை பத்தி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மிளகாவை கீழே போட்டேன், வாங்க அப்படியே இந்த மிளகாவை வச்சுட்டு இங்க ஒரு செடி இருக்கு, அதுல போய் மிளகா அப்படியே பண்ணுவோம். தட்டை காமிங்க மிளகா, இங்க வாங்க, இங்க இதுல மிளகா இருக்கு பாருங்க, அப்படியே வாங்க. இதோ இந்த மிளகா கிருணி பழம்லாம் வந்து ஏறுது. ஒவ்வொரு செடிக்கும் நம்ம இடம் கொடுத்தாலும் அங்கெல்லாம் இது போகாது. இதுகிட்ட காட்டுங்க, அங்க போகாம வேற எங்கேயாவது வந்து அது மேல ஏறி இருக்கிற செடியை தொல்லை பண்ணி அதை சாவடிச்சிடும். மிளகாக்கு பஞ்சம் இல்லை. சூப்பராக வந்து நாங்கள் பொட்டேட்டோ மசாலா, தேங்காய் சட்னி, பருப்பு கூட்டு, கீரை கூட்டு எல்லாத்துலேயும் மிளகா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது இவ்வளோ பெருசாக அந்த கிருணி பழம் ஒரிஞ்ச ஒழிஞ்சு செடி கிருணி பழத்தை காணோம். வேற எங்கேயோ மிளகா செடி நான் பார்த்தனே. இந்த கத்திரிக்காய் வள இந்த தக்காளியை காட்டுங்களேன், இதெல்லாம் கூட நல்லா வளருது இல்ல, அப்படியே நிற்கும் வளர்ந்து வளர்ந்து. இந்த ஒரு மாசம் நம்ம பொறுத்துக்கணும். மே மாசத்துல ஆஹ் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன்ல மழை பெய்யும். இதை மோந்து பார்ப்போம், பழுக்கல. அப்ப மழை பெய்யறப்போ நம்ம வந்து இங்க வாங்க, அப்படியே இங்க நிறைய இருக்கு, இதை நான் வச்சுட்டு வரேன். ஊசி மிளகான்னு ஒரு மிளகா தன்னால விதை போட்டு அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு கிடக்கு. வச்சுட்டு அந்த ஊசி மிளகாக்கு போகலாம் வாங்க, அங்க போங்க, லாஸ்ட்ல இருக்கு.
நான் என்னமோ weather vedha மாதிரி ஒரே மாசத்துல மழை வரும், ஒரே மாசத்துல மழை வரும்ன்றேன். போன மாசம் அப்படிதான், போன வருஷம் அப்படிதான் நான் நம்பினேன். அப்படி வந்து காமிங்க. இது ஒரு ஊசி மிளகா, பாசி மிளகா. இதுல நிறையா வரும் மிளகா. அதாவது ஜூன் மொதல் நாள் ஒன்னாம் தேதி வந்தது பார்த்தீங்களா? அடிச்ச வெயிலுக்கு, போட்டு தாக்குன வெயிலுக்கு அப்படியே ஒரு மணி நேரம் மழை பெஞ்சது. ஒரே சந்தோஷமாயிடுச்சு. அன்னைக்கு ஆஃப் பண்ண ஏசி தான் நாங்கள், அதோட போடவே இல்லை. இதை காமிங்க மிளகா, அது பாருங்க. உங்களுக்காக தான் தொட்டியை திருப்புறேன். எவ்வளோ மிளகா பாருங்க. மே மாதம் முழுக்க மிளகாக்கு பஞ்சம் இருக்காது. பா, பிரியாணி செய்யலாம் போல இருக்கு. மிளகாவை பார்த்தாலே எனக்கு தோன்றது ஒரே ஒரு விஷயம்தான், பிரியாணி. அக்பர் இன்ட்ரடியூஸ் பண்ண பிரியாணி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, மொகல் எம்பையரால் இன்ட்ரடியூஸ் பண்ண பிரியாணி. எவ்வளோ மிளகா அறுவடை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மிளகாக்கு ஈக்குவலாக வெண்டைக்காவும் எனக்கு கிடைக்க போகுது. அது ரொம்ப நினைக்கவே சந்தோஷமா இருக்கு. ஆஹ் கடையில இருந்து வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து சமைச்சாலும் இந்த மாடித்தோட்ட வெண்டைக்காக்குன்னு ஒரு தனி ருசி இருக்குங்க. அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுவும் வறுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் வறுக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால எனக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். வெயில்ல நீங்களும் விதைகள் வாங்குங்க. பல்லாவரம் சந்தையில போய் வாங்குங்க. நாட்டு ரக விதைகள்னு கேட்டு வாங்குங்க. கண்டிப்பா நல்ல விதையா கிடைக்கும். ஆஹ் அதை வந்து நம்ம வளர்த்து சாப்பிட முடியும். இந்தாங்க கை காமிங்க. எல்லா மிளகாவையும் உருவிட்டு விட்டாச்சு. தட்டை காமிங்க. நல்ல அறுவடையா? தினம் தினம் வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க. அடிக்கிற வெயிலுக்கு இங்க மேலவே வர முடியலங்க. தினசரி மாடி தோட்ட வேலைலாம் நிறைய இருக்கு எனக்கு. ஆனா நான் செய்யறதே கிடையாது. மூணு டப்பாக்கு உரம் தயார் பண்ணி தயார் பண்ணி அப்படி அப்படியே வச்சிருக்கேன். ஆஹ் நாற்றுகள் நிறைய இருக்கு, கிருணி பழம் அந்த மாதிரிலாம், அதெல்லாம் மாத்தி வைக்கணும்ல. அதனால இங்க பாருங்க, கிட்ட கம்மிங்க. இப்போ போய் நம்ம கருவேப்பிள்ளை அறுவடை பண்ணலாம். இப்போ கருவேப்பிள்ளை அறுவடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து கருவேப்பிள்ளை லாஸ்ட் தடவை நான் அறுவடை பண்ணேன் பார்த்தீங்களா? அதை தான் வந்துட்டு நான் ஒரு ஒரு வாரமா என்னமோ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி வாங்க, அப்படி வாங்க, இதோ இருக்கு பாருங்க, இதுல இருந்தா எடுக்க போறோம். இதை காமிங்க, இப்படி வாங்க. இப்போ இங்க ஒரு கருவேப்பிலை செடி இருக்கா, இதுல இருந்து தான் நம்ம அறுவடை பண்ண போறோம். என்கிட்ட ஒரு பெரிய கருவேப்பிலை மரம் இருந்தது. ஒரு ஒரு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை வந்து நான் மாத்தி வச்சேன். ஆஹ் ஏன்னா அது வந்து திடீர்னு இறக்க போற சூழ்நிலையில வந்து இருந்தது. அதனால அது மாத்தி வச்சப்போ அது வேர்ல இருந்து இது நாலும் கிளம்புச்சு. ஆனா அது கல்லு குண்டு மாதிரி அப்படியே தான் இருந்தது. இங்க பாருங்க எவ்வளவு அழகான கருவேப்பிலையில இதுல இருந்து இவ்வளவு எடுத்தது போதும். ஆஹ் அப்படியே தான் நினைச்சு அது காஞ்சி போச்சு. அது வேர்ல இருந்து வந்தது அப்படியே நாலஞ்சு செடிங்க பார்த்தா சூப்பரா அப்படியே வந்தது. சரி, நான் அப்புறமா அதை நான் ரொம்ப நாள் ஒரு நிழல்லே வச்சிருந்தேன். அப்புறமா கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கேன். இது நல்லா வருது. அதே மாதிரி விதையில இருந்து வந்த கருவேப்பிள்ளைகள் நிறையா.
மாவு பூச்சி இருக்கு லைட்டா. இங்க பாருங்க, அதோ இதெல்லாம் அப்படியே கொத்தா அறுவடை பண்ணிக்கணும் நம்ம. இதை பாருங்க, இதுவே போதும். ஒரு ஒன் வீக்குக்கு கழுவி துண்டுல போட்டு வளர்த்தணும்னு வச்சுக்கோங்களேன், டிஃபன் பாக்ஸ்ல வச்சு யூஸ் பண்ணலாம். கருவேப்பிள்ளை செடி நிறைய பேருக்கு ஒழுங்கா வளர மாட்டேங்குது. எனக்குமே வரல ஒரு ஆறு ஏழு மாசமா. அப்புறமா நான் விதைகள்ல இருந்து வளர்த்து கஷ்டப்பட்டு எப்படியோ கருவேப்பிள்ளைய உருவாக்கிட்டேன். தேடுறேன் வேற எங்கெல்லாம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு. இப்ப நம்ம இந்த கருவேப்பிள்ளைய வச்சுட்டு இப்படி ஒரு ஓரம் தள்ளுவோம். அப்படியே வாங்க. நிறைய இடத்துல இந்த மலபார் கீரை இருக்கு பார்த்தீங்களா, அதோட விதைகள் வந்து பரவலா காய் அங்கங்க வளர்ந்து கிடக்கு. இது பாருங்க, இதுதான் அந்த மலபார் கீரை, அதோட நாற்று பிடுங்கி கட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, இது ஏன் இப்படி வேரோட எடுக்கிறேன்னா, கீரை ஒண்ணு வளர்ந்து இருக்குது. இந்த மலபார் கீரை எல்லா இடத்து ஒரு தொட்டிகள் இருந்து தனியா இருக்கு. அப்படியே போங்க, இதை பாருங்க, இந்த மல்லிகைப்பூல இதோ இது ஆஹ் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க. அது இல்லாம இதோட விதைகள் வந்து எப்படியோ பரவலாக்கம் ஆயிடுச்சு. இது வாங்க, அந்த தக்காளி செடி அதுல இருக்கு பாருங்க. இதை நம்ம என்ன பண்றது, தக்காளி செடியிலலாம் நம்ம அப்படியே வளர விடக்கூடாது. இந்த மலபார் கீரையை வேற வந்து கட் பண்ணி போட்டுருவோம். இதுவே போதும் போல இருக்கு, நிறைய சமைக்கலாம். அப்படியே வந்தா இதோ பாரு, இந்த மிளகா ஒவ்வொரு விதைக்கு தரமா அப்படியே வளர்ந்து கிடக்குது. இந்த கீரை ஊர்ல தான் கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்தா நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க. இதுல அயன் சத்து ரொம்ப அதிகம், முடி நல்லா வளரும், முடி கொட்டாது, முடி கருகருன்னு கருமையா இருக்கும். இது இன்னும் நிறைய இடத்துல வளர்ந்துருந்தது, அதை தான் நான் தேடுறேன். இப்படி வாங்க, இந்த பக்கம் தான் கண்டிப்பா இருக்கும். அந்த ரோஜா செடி பாருங்க, இதுல காமிங்க, இதுல எப்படி இந்த மலபார் கீரை வளர்ந்து கிடக்கு பாருங்க. அதாவது மலபார் ஸ்பினாச்சுங்கிறது வந்து பாலக்கீரையே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வளர்ந்து கிடக்கும். அதுதான். அதை விட்டா இதை காமிங்க, இந்த ரோஜா தொட்டியில ஒரு அம்மா சப்ஸ்கிரைபர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, ஐயோ ரோஜாக்கெல்லாம் பயங்கரமா வெயில் அடிக்குது, ஏதாவது வழி சொல்லுங்கன்னு. ஷேட் நெட்ல தான் வைக்கணும், அப்படி இல்லைன்னா நிழலான இடத்துல வச்சா அதுக்கு வெயில் ஒத்துக்காது. இந்த கீரை போதும்னு நினைக்கிறேன். ஷேட் நெட் போட்டு தற்சமயத்துக்கு வைக்கலாம். நிழல்ல முழுக்க முழுக்க வச்சா சன்லைட் கிடைக்காதுல்ல, அதனால வந்து சரியா வளராது. இப்போ கீரைகள் நம்ம நிறைய அறுவடை பண்ணிட்டோம், இதையும் போய் வச்சுப்போம். இதை நாளைக்கு ஏதாவது பருப்பு கிருப்பு போட்டு சமைக்கலாம். இதே மாதிரி இது நிறைய தொட்டில இருந்துச்சு, அது பாக்குறேன் நான். அந்த பெரிய தொட்டில இருந்து கூட நம்ம அறுவடை பண்ணலாம். வாங்க அந்த தட்டில் வைக்கலாம். ம் இந்த கருவேப்பிள்ளை பக்கத்துலேயே இந்த கீரையை வந்து அப்படியே வச்சுப்போம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த கீரை, நல்லா ச சூப்பரா. அப்படியே வந்தா நிறைய மல்லிகைப்பூ இருக்கு. இங்க பாருங்க, மதுரை மல்லி கட்டிங்ஸ் போட்டு நம்ம வளர்த்தோம்ல, ஏகப்பட்ட பூ கிடக்கு. பறிக்கவே டைம் இருக்காது போல இருக்கு. காட்டுங்க, கிட்ட வந்து காட்டுங்க. இங்க பாருங்க, அழகா மதுரை மல்லி பூத்திருக்கு பாருங்க.
இதோ பூத்துருக்கு. இது பாரு, இது பாரு, ஒத்த மல்லி அடுக்கடுக்கா நிறைய இருக்கே. பறிப்போமா? தனியா ஒரு டப்பால பறிப்போமா? ம், இவ்வளோ மல்லிகை பூ இருக்கும்னு நான் நினைக்கலங்க. நான் வந்து நேற்று மாடிக்கு வரல, மீன் மார்க்கெட் போயிருந்தேன். இது வந்து பூ ஒரு மாதிரி இருக்கு, எடுத்து போட்டுடலாம், அதனால வரல. இப்போ வந்து பார்த்தா திடீர்னு நம்ம கட்டிங்ஸ்ல இருந்து நிறைய மதுரை மல்லிகை போட்டோம்ல, ஆறு ஏழு போட்டோம் ஒரு வீடியோ. அதுல நிறைய பூத்து இருக்கு. இங்க பாருங்க, பூத்தது இது. பூத்ததை தனியா வைக்கிறேன், காத்து வேற அடிக்குது. கிட்ட வந்து காட்டுங்க, எவ்வளவு பூ தொட்டிலேயே இவ்வளவு பூக்குது, நிலத்துல வச்சா எவ்வளவு அம்சமா பூக்கும் அது. இல்ல ரெண்டு மூணு செடியிலே இவ்வளவு பூக்குது. இதுல இது கம்மி, கைப்பிடி செவருல ரெண்டு. இது பாருங்க, இங்க பாருங்க, அப்பா ஒரே இதுலயே மூணு, நல்லா மூணு இது குண்டு குண்டா மொட்டு மொட்டா இருக்கே. நம்ம உரங்கள் போட்டா நல்லா வருங்க அந்த மல்லிகை பூலாம். அதே மாதிரி முல்லை நம்ம மாத்தி வச்சோம் பாருங்க, உடனே உடனே வெயிலுக்கு பிக்கப் ஆயிடுச்சு. தண்ணி கூட ரெண்டு நாள் ஊத்தாம தான் ஊருக்கெல்லாம் போனோம், ஏலகிரி அங்க இங்கெல்லாம். திருப்பி திருப்பி பார்ப்போம். இதுல இங்கே ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க, எங்க எது பூத்துருக்குன்னே தெரியாத அளவுக்கு செமையா இருக்கு. ஆஹா, இந்த செடி பாரு, கிட்ட வந்து காட்டு, கட்டி காட்டலாம் போல இருக்கே. நல்லா அழகழகா இருக்குங்க மதுரை மல்லி. தட்டை காட்டுங்க. ம், ஒரு முழம் கட்டலாம் போல இருக்கே பூ நல்லா. ஐயோ பறக்குது. இது கூட இருவாச்சி வேற இருக்கு. இதுதான் முல்லைப்பூ. காட்டுங்க, மாத்தி வச்சோன்னு சொன்னோம் பாத்தீங்களா, எப்படி முட்டு ஏகப்பட்டது இருக்கு பாருங்க முல்லைப்பூல. பறிச்சு கட்டினா முல்லைப்பூவே கால் முழம் வரும் போல இருக்கு. இது வழக்கமா பூக்கள் நிறைய பறிச்சு, இது பாரு பச்சை பச்சையா முட்டு இருக்குல்ல, பறிச்சு அதை மாலையா கட்டுவி ஷார்ட்ஸ் போடுவீங்களே, ஏன் போடலை அப்படின்னு நிறைய பேர் என்ன கேட்குறாங்க. இந்த டிசம்பர் பூ, அப்புறமா வந்துட்டு இது பேர் செவ்வந்தி பூலாம் இருக்கு பார்த்தீங்களா, இது சீசன் முடிஞ்சு போச்சு. நிறைய இருக்கு, பறிக்கவே முடியாது போல இருக்கு. அந்த பக்கம்லாம் இருக்கு, சுத்தி சுத்தி தான் பறிக்கணும் போல இருக்கு. இதை காட்டுங்க, மொத்தமா பறிச்சுட்டு காட்டுறேன். இனிமே மல்லிகை பூ ரகங்கள், முல்லைப்பூ இதுதான் நல்லா பூக்கும். கனகாம்பரம், அப்புறம் இந்த எல்லோ கலர் ரெட் கலர் டிசம்பர்லாம் அவசியம். இது ஜூன் மாசத்துல இருந்து நிறைய பூக்க தொடங்கும், மே நடுவுலலாம். அப்ப நிறைய நான் பூ கட்டி உங்களுக்கு ஷார்ட்ஸ் அவசியம் ஷேர் பண்றேன். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்ல. இப்போ இது பாருங்க, பூ காட்டுங்க. மதுரை மல்லி பூத்தது, பூக்காதது. இது பாருங்க முல்லைப்பூ. ஜாதி மல்லியும் இருக்கு, அது அந்த பக்கம் இருக்கு. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல இது வெயிலுக்கு ஏத்த அறுவடை வந்து பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னொரு சூப்பரான அறுவடை வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.